Hi friends, welcome to Saro Story. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது baby food ஈஸியான மெத்தடில் மார்னிங்கில் எப்படி தயார் பண்ணலான்னு. நம்ம இட்லி தோசை எல்லாம் தயார் பண்ண நேரம் ஆகும். பசங்க கேட்ட உடனே உடனே சாப்பிடணும்னு நினைப்பாங்க, அவ்வளோ பசியாக இருப்பாங்க மார்னிங் டைமு. இதை வந்து ஈஸியாக மெத்தடில் 2 மினிட்ஸில் எப்படி செய்யலான்னு தான் இந்த ஃபுட்டை பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க, ஒரு ஹாஃப் கிளாஸ் மில்க் எடுத்துக்கோங்க. அது நம்ம காய்ச்சாத பாலாக இருந்தால் கூட பரவாயில்ல, ஏன்னா ஆல்ரெடி வந்து இதில் வந்து குக் ஆக போகுது, அதனால don't worry. இப்போ ஒரு முட்டை எடுத்துக்கோங்க. முட்டையை வந்து உடச்சி அந்த பாலில் ஊற்றிக்கோங்க. மஞ்சக்கருவோட சேர்த்து வச்சுக்கோங்க. மஞ்சக்கரு குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. இது கூட வந்து நம்ம நீங்கள் காரம் குழந்தை சாப்பிடணும்னா பெப்பர் சால்ட்டு போட்டுக்கலாம். இப்போ வந்து எங்கள் குட்டி வந்து இனிப்பு தான் ரொம்ப சாப்பிடுவா, அதனால நாட்டு சர்க்கரை ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதனால நல்லா இதை வந்து கலக்கிக்கோங்க. ஏன்னா சர்க்கரை வந்து நாட்டு சர்க்கரை கரையிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். அதனால ஃபுல்லாக கலக்கிட்டு ப்ரெட்டை வந்து அப்படியே நீங்கள் ஓரம் வந்து நீங்கள் எடுக்கிறனாலும் எடுக்கலாம், இல்லைன்னா அப்படியேவும் போடலாம். அதை நல்லா டிப் பண்ணிக்கோங்க. அந்த இதில் முட்டை கிரேவி முட்டை இதில் நல்லா டிப் பண்ணிட்டு கல் வச்சுக்கோங்க, தோசை கல். நெய் ஊற்றிக்கோங்க, ஒரு அரை ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு இப்போ என்ன பண்ணுங்க, அந்த ப்ரெட்டை வந்து உள்ளே போடுங்க. இது வந்து ஒரு இந்த அரை கிளாஸ் மில்க் வந்து 2 ப்ரெட்டு வந்து நம்ம இதை போடலாம். அதை மாதிரி ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க எப்போவுமே, இல்லைன்னா ஏன்னா டக்குன்னு வந்து கறி பிடிச்சிரும். முட்டை வந்து கொஞ்சம் கரிஞ்சாலும் அந்த டேஸ்ட் மாறிடும், ரொம்ப நல்லா இருக்காது சாப்பிட. அதுக்கப்புறம் மீதி இருக்க அந்த லிக்விட் எல்லாத்தையும் அந்த ப்ரெட்டு மேலேயே ஊற்றிடுங்க. நல்லா கலக்கிட்டு ஊற்றுங்க, இல்லைன்னா திப்பி திப்பி ஆகும். அதனால தான் நல்லா பீட் பண்ண சொல்லிட்டேன். லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் மூடி வைங்க, ரெண்டுத்தையும் பிரித்து விட்டுக்கோங்க. பிரித்து விட்டுட்டு கொஞ்சம் நெய் விட்டுக்கோங்க. நெய் விட்டுட்டு இப்போ வந்து அதை வந்து மூடி வச்சிடுங்க. ஒரு 2 மினிட்ஸ் போல் மூடி வச்சு எடுத்தாவும் போதும். இப்போ மூடிட்டு 2 மினிட்ஸ் கழித்து எடுத்துருங்க. பின் நல்லா வெந்துடும். இப்போ திருப்பி போட்டுக்கோங்க. திருப்பி போட்டு நல்லா கொஞ்சம் அழுத்தி அழுத்தி விடுங்க. ஏன்னா வந்து லிக்விட் வந்து உள்ளேயே இருக்கும். அதை நீங்கள் எவ்வளோ எவ்வளோ நல்லா அழுத்தி அழுத்தி விடுறீங்களோ அது கொஞ்சம் அப்படியே அந்த லிக்விடெல்லாம் வெளியே வந்து அந்த நல்லா வெந்த இது வரும். லைட்டு ப்ரௌன் கலரில் வரணும். இப்போ அது மாதிரி திருப்பி போடுறதும் ஒரு நிமிஷம் அப்படியே திருப்பி திருப்பி போட்டுக்கோங்க. இப்போ வந்து சர்வ் பண்ணுங்க. பாப்பாக்கு கொஞ்சம் லைட்டு வார்மில் இருக்கும் போது கொஞ்சம் கொடுங்க, ரொம்ப ஹாட்டில் வச்சு கொடுக்காதீங்க.
லைட்டாக வார்மாக இருக்கும் பேபி கொடுங்க. ரொம்ப ஈஸியான ஃபுட்டு இது. ரொம்ப நல்லா டேஸ்டாகவும் இருக்கும். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதை குட்டி குட்டியா பீஸ் பண்ணி கூட பசங்களுக்கு பிளேட்ல போட்டு கொடுத்தா போதும், பிள்ளைங்களே அவங்களே எடுத்து எடுத்தும் சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. அவ்வளோ நல்லா டேஸ்டியான ஃபுட்டு, ஈஸியான ஃபுட்டும் இது. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா சரோ ஸ்டோரியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோலாம் உங்களுக்கு வியூ ஆகும். Thank you friends.